I'm cream சௌபக் கிளிம் I'm சௌபக் பம். நீலகண்டா, சொல்லு.
பாபா, பொண்ணுங்களை வச்சு வியாபாரம் பண்ண, கஞ்சா வியாபாரம் பண்ண, ரவுடித்தனம் ஆக்கிரமிப்பெல்லாம் பண்ணி ரியல் எஸ்டேட் வியாபாரம் கூட பண்ண, ஷேர் மார்க்கெட்ல கோடிக்கணக்கில் சம்பாதிச்சேன் பாபா.
ஓ
எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். எல்லாரும் என்னையும் என் பிள்ளையையும் பயன்படுத்திக்கிட்டாங்களே தவிர குறைஞ்சபட்சம் கவுன்சிலர் பதவி கூட கொடுக்கல பாபா. என் பையன் எம்எல்ஏ ஆகணும் பாபா.
கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமா இல்லையே. குருவோட வீட்டுக்குள்ள கேதுவும் சந்திரனோட வீட்டுக்குள்ள ராகுவும் காலு வச்சுட்டான். ரெண்டு பேரோட ஜாதகத்திலையும் சனி சும்மா தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்க. சிவனை விட சனி சக்தி வாய்ந்தவன். கைலாய மலை மேல கம்பீரமா உட்கார வேண்டிய சிவன் சனியோட பாதிப்பால புதருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான். சனி ரொம்ப பயங்கரமானவன்.
பரிகாரம் சொல்லுங்க பாபா.
நரபலி. எல்லா பலிகளையும் விட நரபலி ரொம்ப சக்தி வாய்ந்தது. எவன் ஒருத்தன் நரபலி கொடுக்கிறானோ அவன் வீட்டுல பணம் மழையா பொழியும். புகழ் பதவி அளவுக்கு அதிகமா கிடைக்கும். தேவ கன்னிகை ஜனித்த நேரத்துல பிறந்த பண்ண நரபலி கொடுத்தா உன்னோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம், மிதுன ராசியில பிறந்த பேரழகி அந்த பொண்ணு. உன்னோட பல கால கனவை நிறைவேற்றி கொடுப்பா அந்த பேரழகி. நீளமான கூந்தல் இருக்கிற அந்த கண்ணிய காளி தேவிக்கு நரபலி கொடுத்தா உன்னோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறிடும்.
ஓ,
15 நாள்ல இந்த நரபலியை நீங்க கொடுத்தாகணும். அப்போல இருந்து சுக்கிர மகாதசை உங்களுக்கு ஆரம்பமாயிடும்.
அந்த மாதிரி ஒரு கன்னி பொண்ணு எங்க கிடைப்பா பாபா?
ஐயா நீலகண்டம், அந்த விஷயத்தை என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
பலி கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம் பாபா.
சந்தோஷம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. என்ன விஷயம்?
சச்சின் செஞ்சுரி அடிச்சப்ப எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு. எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு.
உன்ன சச்சினோட கம்பேர் பண்றியா?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, பிச்சில் இறங்கி பிச்சு உதறேன் பாரு.
என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
இதுதான் நம்ம ரொமான்ஸ் ஸ்பாட் பேபி.
என்ன இது, பேய் இருக்கு ஜாக்கிரதைன்னு போட்டிருக்காங்க.
பேயாவது மண்ணாங்கட்டியாவது செக்யூரிட்டி கார்டுக்கும் காவல் நாய்க்கும் பணம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இப்படி போர்டை மாட்டிட்டு போயிருக்கானுங்க. அதெல்லாம் கண்டுக்காத, உள்ளவா.
இல்ல சாய், எனக்கு பேய்னா ரொம்ப பயம்.
நானே பெரிய பேய், என்கிட்ட பேயை பத்தி பேசுறேன். அட வாமா, டைம் வேஸ்ட் பண்ணாத வா.
வேண்டாம் சாய், ப்ளீஸ்
ராஜா ஒரு ரோஜாவோட காட்டு பக்கம் போனானா, அவளை கூட்டிக்கிட்டு பங்களாக்குள்ள போனானா.
சாய்.
போன ஜென்மத்துல இந்த கோட்டைக்கு நான் தான் ராஜா, நீ தான் ராணி. அப்ப ஃபர்ஸ்ட் நைட் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் மார்னிங் கொண்டாடலாம்.
ஆஹா, வந்திருக்க இடம் சூப்பர். பட்டைய கிளப்பலாம்.
என்ன இங்கேயா?
அடச்சே, இங்க இல்லம்மா, ரூம்ல. வா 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 வாடி என் செல்ல குட்டி. ஆஹா, ஹால் எவ்வளோ அற்புதமா இருக்கு. அடடடடடா, திறந்து பார்த்தா சென்ட்ரல் ஏசி.
என்ன இங்க யாருமே இல்ல?
அதுதானே செல்லம் நமக்கும் வேணும்.
ப்ளீஸ் இங்க இருந்து போயிடலாம். ப்ளீஸ், நான் சொல்றத புரிஞ்சுக்கோ.
இதோ பாரு டார்லிங், கோயிலுக்குள்ள போயிட்டு பிரசாதம் சாப்பிடாமலும் தியேட்டருக்குள்ள போயிட்டு படம் பார்க்காமலும் வர்றது எனக்கு சுத்தமா பிடிக்காது.
சீ விடு, நான் ஏற்கனவே பயந்துட்டு இருக்கேன், நீ வேற சிரிச்சு பயம் காட்டுறியா?
ரொமான்ஸ் பண்ணணும்னா முதல்ல பயம் போகணும். ரெண்டு ஃபீலிங்ஸும் ஒன்னா ஒர்க் அவுட் ஆகாதுல்ல பேபி. ஸோ உனக்கு பயம் போகணும்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
ஐயோ, இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து என்ன மாட்டி விட்டானே இவன்.
சொல்லு டார்லிங்.
என்ன சார் யோசிச்சுட்டு இருக்க? வா இங்க இருந்து போயிடலாம்.
ஐடியா, கையை கொடு. வா.
எங்க எங்கன்னு சொல்லு.
அட வான்னு சொல்றல்ல.
சாய், சாய், எனக்கு பயமா இருக்கு. இங்க ஏதோ இருக்கு சாய். சாய், கதவு தொற.
ஒன்னும் டென்ஷன் ஆகாத. பயம் போயிடுச்சுன்னா ரொமான்ஸ் தானா வரும்.
சாய், கதவு தொற.
அப்படி.
சாய், சாய், நான் சொல்றத கேளு, எனக்கு பயமா இருக்கு.
அட பயப்படாத செல்லம்.
கதவை தொற சாய், ப்ளீஸ். இங்க ரொம்ப இருட்டா இருக்கு சாய், இங்க எதுவுமே தெரியல. கதவை தொற ப்ளீஸ். சாய், சாய்.
என்ன திடீர்னு சத்தத்தை காணோம்? செல்லக்குட்டியே, பட்டுக்குட்டியே, என்ன இவ்வளோ பேயா மாறிட்டாளா? இல்லை பயத்திலேயே டிக்கெட் வாங்கிட்டாளா? கடவுளே காப்பாத்துப்பா. பேபி, பாப்பா. வேணாம் வேணாம், என்ன ஒண்ணும் பண்ணாத, என்ன விட்டுரு, வேணாம். அம்மா அம்மா, என்ன காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க.
அடே பொறம்போக்கு, நீ என்னையே பயமுறுத்துறியா?
பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், என்ன தயவு செஞ்சு விட்டுருமா.
என்னையே பயமுறுத்துறியாடா நீ? உன்னை கொன்னுடுவேன்டா மொட்டை தலையா.
வேணாம் வேணாம்.
பயந்துட்டியா? தலையில சுத்திருச்சுல உனக்கு? ஏன் உனக்கு தான் பயமுறுத்த தெரியுமா? எனக்கு தெரியாதா? பயம் போச்சுன்னா ரொமான்ஸ் பண்ணுவியா? வாடா இப்ப பண்ணு, வா வா.
இதுக்கு மேல முடியாதுமா தாயே, என்ன தயவு செஞ்சு விட்டுரு. எந்திரிமா ஐயம்மா, வா, முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம், சீக்கிரம் வா வா வா, போலாம் போலாம்.
ஏய் நில்லுடா, நில்லு சாய், ப்ளீஸ்
இப்போ உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. வா முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம்.
நில்லுடா. இருடா, கொஞ்ச நேரம் இங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு போலாம்ல.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தா நம்ம உயிரே போயிடும். முதல்ல வா இங்க இருந்து கிளம்பலாம். உன் ஃபேஸ் இவ்வளவு கொடூரமா இருக்கும்னு எனக்கு இவ்வளவு நாளா தெரியாம போச்சு.
ஏய் சாய் நில்லு.
இனிமே தப்பி தவறி கூட இந்த பக்கம் வந்து ரொமான்ஸ் பண்ணக்கூடாது.
ஐயோ சொன்ன கேளு சாய்.
முதல்ல இங்க இருந்து கிளம்பலாம் வா. இது பாழடைஞ்ச பங்களாவா இல்ல பேய் வீடா?
ஐயோ
தேவையில்லாம இவ்வளவு தூரம் வந்துட்டோம். எனக்கு தான் அறிவே இல்லாம போச்சு. இனிமே தலையே போனாலும் இந்த பக்கம் வரமாட்டேன்.
நிறுத்து.
டேய் பயந்தாங்கோலே, பயமா இருந்தா வெளியே எந்திரிச்சு போடா. வந்துட்டான் பேய் படம் பாக்கிறதுக்கு.
டேய் சூரி, ஏற்கனவே இதயத்துல ஓட்ட இருக்குடா, உன்னை கெஞ்சி கேக்குறேன், கத்தாம சினிமா பாடுறா.
சரி சரி, நீ பாரு பாடுறா.
டேய் கத்தாம சினிமாவை பாடுறா, நெஞ்சு பக்கு பக்குன்னு இருக்குடா.
நீ பாரு. போயிட்டானா? ஐயோ அம்மா!
ஏண்டா சூரி, மறுபடியும் எலுமிச்ச மாலையா?
நான் ரொம்ப அழகா இருக்கல, திருஷ்டி போட்டுருன்னு போட்டிருக்கேன்.
போடா பயந்தாங்கோலி, கோல பையில போடா போடா.
ஏய், யார பாத்திரா கோழ பையன்ற கேவலமான பேய் படத்தெல்லாம் போடாத, ரொமான்டிக்கான படத்தை போட்டு நான் வரேன் பட.
போடுறாங்க போடுறாங்கப்பா.
மூஞ்ச பாரு.
ஏடா சூரி, எலுமிச்சப்பழம் மாலையை போட்டு சினிமாவுக்கு வர ஒரே ஆள் நீதான்டா.
சேஃப்டிடா டேய், சேஃப்டி.
என்ன சேஃப்டியோ என்னவோ, பெரிய ஈவெண்ட் வந்திருக்கு, நிறைய பணம் கொடுப்பாங்க, போ.
ஈவெண்டா? டேய் நாரி, செம்ம விஷயம் சொல்லியிருக்க, thanks. இதை வச்சுக்கோ.
இதை வச்சு நான் என்ன பண்ண?
எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு லெமன் ஜூஸ் போட்டு குச்சிரு. கேட்கறான் பாரு.
தம்பி, இந்த அட்ரஸ் எங்கே இருக்கு?
நேரா போய் வலது பக்கம் திரும்பினா மூணாவது வீடு.
ஆ தேங்க்ஸ்பா. ஆ அம்
வாயை திறக்காதீங்க, இந்த வீட்ல இருக்கிற பசங்களாம் நல்லவங்க இல்ல. ஐஸ் வச்சுட்டு வாங்க.
ஐசா?
குச்சி ஐஸ்.
ஓ அதான்.
நீங்க எதை நினைச்சீங்க?
ஐயோ ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் நினைக்கல.
அது சரி, யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
சிம்மாதிரி வீடு எங்கே இருக்கு?
எத்தனையோ வாட்டி கேட்டேன், ஒத்து வரல. அதோ அங்கதான்.
என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா? இல்லை முட்டாள் மாதிரி தெரியுதா? என்ன தைரியம் இருந்தா என் முன்னாடி இப்படி வந்து நிற்கிறீங்க? எனக்கு கோவம் வந்துச்சுன்னா கைமா பண்ணிடுவேன். இன்னொரு வாட்டி உங்களை ஜட்டி இல்லாம பார்த்தேன் நறுக்கிடுவேன் நறுக்கி.
அம்மா எங்களை தேடுவாங்க.
அப்போ ஓடு ஓடு ஓடிப்போ.
டேய் இங்க வாடா.
ஆ இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன் மாமா.
நம்ம வாழ்க்கையில நாம பொதுவா என்னென்னமோ செய்வோம். ஆனா எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமானது என்ன? சுத்தமா இருக்கிறது. நம்ம மோடியே என்ன சொல்லியிருக்காரு? தூய்மை இந்தியான்னு சொல்லியிருக்காரு. நாம சோப்பு தேய்ச்சி குளிக்கிறது மட்டும் இல்ல, வீட்டுல இருக்க குப்பைகளை எல்லாம் ஒரு பையில போட்டு அப்படியே என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க. என்ன இவ்வளவு கத்தியும் ஆளையே காணும்? ஊர்ல ஒருத்தனும் இல்லையோ? வாங்க ஐயா வாங்க, வாங்கம்மா வாங்க. உங்க பொக்கிஷமான குப்பைகளை கொண்டு வந்து என்னோட குப்பை வண்டியில போடுங்க. போடுங்கம்மா. என்ன பண்றீங்க எல்லாரும் வீட்டுல? வாங்க. அட என்னம்மா பண்ற? குப்பைய குப்பை வண்டியில கொட்ட சொன்னா ஏன் தலையில கொட்டிட்டு இருக்க? ஓஹோ, நம்ம ஊரே குப்பை போடு. ஏ கிளியோபாட்ரா, என்ன குப்பைய குப்பை போட வந்த மாதிரி இருக்கு? என்ன மீனாட்சி, புருஷன் ஊர்ல இல்லைன்னா இத்தனை பாக்கெட் வருது?
என்ன பாக்கெட்டு?
பால் பாக்கெட்டு.
பொறம்போக்கு, என்ன பேச்சு பேசிட்டு போறான் பாரு.
ஓஹோ, நம்ம ஊரே.